வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது கொக்கை கொன்ற நண்டு கதை. ஒரு ஏரிக்கரையில் வயதான கொக்கு ஒன்று விசனமுடன் ஒற்றை காலில் நின்று கொண்டிருந்தது. ஏரியில் மீன்கள் துள்ளி விளையாடிக் கொண்டிருந்தன. துள்ளி கொண்டிருந்த மீன்களில் ஒன்றுக்கு சந்தேகம் வந்தது. இந்த கொக்கு நம்மை சும்மா விடாதே, ஆனால் இன்று செயலற்று நிற்கிறதே, என்னவாக இருக்கும் என்று யோசித்தது. பின்பு நமக்கேன் என்று இல்லாமல் அதனிடம் வந்து, என்ன கொக்காரே, உன் ஆகாரத்தை கொத்தாமல் சும்மா நிற்கிறீர் என்றது. அதற்கு கொக்கு சொன்னது, நான் மீனை கொத்தி தின்பவன்தான், ஆனாலும் இன்று எனக்கு மனசு சரியில்லை என்றது. மனசு சரியில்லையா, ஏன் என்று கேட்டது மீன். அதை ஏன் கேட்கிறாய் என்று மிகவும் பிகு பண்ணியது கொக்கு. பரவாயில்லை, சொல்லுங்களேன் என்றது மீன். சொன்னால் உனக்கு திக்கென்றாகும் என்றது கொக்கு. மீனுக்கோ பரபரத்தது. சொன்னால் தானே தெரியும் என்றது. நீ வற்புறுத்தி கேட்பதனால் சொல்கிறேன். இப்போது இங்கே ஒரு செம்படவன் வரப்போகிறான் என்று இழுத்தது கொக்கு. வரட்டுமே, அதனால் என்ன என்று கேட்டது மீன். என்ன வரட்டுமே, உங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பிடித்து சென்று விடப் போகிறான். ஐயையோ என்று பதறியடித்து தண்ணி உள்ளே சென்று விட்டது மீன். சில நிமிடங்கள் ஆகியிருக்கும். அனைத்து மீன்களும் கொக்கின் முன் வந்து துள்ளின. அது மட்டுமல்லாமல் நீயே எங்களை எல்லாம் அந்த அபாயத்திலிருந்து காப்பாற்றேன் என்று கெஞ்சியது. அபாயம் சொன்னவனே உபாயமும் சொல்வான் என்று அவைகள் யோசித்து கொக்கிடம் உதவி கேட்டன. ஆனால் கொக்கு சொன்னது, நான் என்ன செய்வேன்? என்னால் செம்படவனோடு சண்டை போட முடியாது. வயதான கொக்கு நான். வேண்டுமென்றால் உங்களை இக்குளத்திலிருந்து வேறு ஒரு குளத்திற்கு கொண்டு போகிறேன். அதனால் எனக்கு இந்த தள்ளாத வயதில் பரோபகாரி என்ற பெயரும் வரும். நீங்களும் பிழைத்திருப்பீர்கள் என்று மிகவும் இரக்கம் கசிய பேசியது கொக்கு. மீன்கள் எல்லாம் தம் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கொக்கின் பேச்சை நம்பின. அபாயத்தை அறிந்து சொன்ன நீங்களே உபாயத்தையும் தெரிந்து சொல்கிறீர்கள், அப்படியே செய்யுங்கள் என்றன ஒருமித்த குரலில். கொக்கிற்கு கசக்குமா என்ன? நடைக்கு ஒவ்வொன்றாக குளத்திலிருந்து மீன்களை எல்லாம் கவ்வி கொண்டு போய் சில மீன்களை தின்று மற்ற மீன்களை ஒரு பாறையில் உலர வைத்தது. குளத்தில் இருந்த நண்டு ஒன்று இதை கவனித்தது. அதற்கும் வேறு குளத்திற்கு செல்ல உள்ளுக்குள் ஆசை வந்தது. ஓ சீவகா குண்யனே, என்னையும் அவ்விடத்திற்கு கொண்டு போங்கள் என்று கெஞ்சியது. வருங்காலத்தில் இதுவும் பயன் தரும் என்று உள்ளுக்குள் துள்ளி கொண்ட கொக்கு நண்டையும் கவ்விக்கொண்டு பறந்தது. பறக்கும் பொது வழியில் மீன்களின் முள்ளுடல்கள் ஆங்காங்கே சிதறியிருப்பதை கண்டது நண்டு.
மீன்களின் முள்ளுடல்களை பார்த்ததும் நண்டிற்கு பக்கென்றது. அத்துடன் வேறு நீர்நிலைக்கு கொண்டு செல்வதாக கூறி மீன்களை தின்றுவிடும் கொக்கின் வஞ்சகமும் நண்டுக்கு சட்டென்று புரிந்துவிட்டது. தன்னிலையும் அப்படிதானா என்ற உயிராசையில் நண்டிற்கு ஒரு உபாயம் தோன்றியது. வைரத்தை வைரத்தால் அறுப்பது போல் அதற்கு மூளை வேலை செய்தது. கொக்காரே, நீங்கள் என்மேல் இரக்கப்பட்டு அழைத்து வந்தீர்கள். பழைய குளத்தில் என் உறவினர்கள் பலர் இருப்பதால் என்னை மீண்டும் அங்கே கொண்டு சென்றால் அவைகளையும் காண்பிப்பேன் என்றது நண்டு. அப்படியா, இன்னும் இருக்கிறதா நண்டுகள் என்று அவலாசையில் கேட்டது கொக்கு. எனக்கு உறவினர்கள் அதிகம், பலர் இருக்கின்றனர் என்று சொன்னது நண்டு. ஆகா, அதிர்ஷ்டம் என்றால் இப்படித்தான் வர வேண்டும், நம் பாடு யோகம்தான் என்று மகிழ்ந்த கொக்கு மீண்டும் நண்டை கவ்விக்கொண்டு பழைய குளத்தை நோக்கி சென்றது. குளத்துக்கு நேராக வரும்போது அதுவரை மண்டு போல் இருந்த நண்டு தன் கொடுக்கினால் கொக்கின் கழுத்தை இரண்டு துண்டாக்கிவிட்டு குளத்து நீரில் விழுந்து உயிர் பிழைத்து கொண்டது. அபாயம் சொன்னவனிடமே உபாயம் கேட்ட மீன்கள் செத்தன. அறிவும் தைரியமும் உயிரை காப்பாற்றும் என்பது போல் நண்டு தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கொக்கின் வஞ்சகத்தை கண்டுபிடித்து தன்னை காப்பாற்றிக் கொண்டது.